அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
84,000 கோடி ஜீவராசிகள் உலகத்தில் இறைவன் உருவாக்கி. அந்த 84,000 கோடி ஜீவராசியிலையும் மனிதன் ஒருவன். ஆனால் இந்த 84,000 கோடி ஜீவராசிக்கு இறைவன் ஒருத்தங்கிறான் தெரியாது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மதங்கள் வேற வாழலாம். எந்த மதம் இருந்தாலும் ஒருத்தன் கடவுளை கும்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
கடவுளை கும்பிடாத ஒரு மனிதன் உலகத்தில் இருக்க முடியாது இல்லையா? ஒன்று நான் இல்லைங்க உருவங்களை கும்பிட மாட்டேன், சூரியனை கும்பிடுவேன். எதையோ ஒன்று கும்பிட்டாகணும்.
ம்.
இல்லைங்க நான் இதெல்லாம் கும்பிட மாட்டேன், எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் கும்பிடுவேன்னுவான். எதையோ ஒன்று நீ கும்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா.
கும்பிடாதும் ஒரு உயிரினம், மனித உயிரினம் கிடையாது இல்லையா?
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த மனித உடல்ல தான் இறைவனுடைய இயக்கத்தை உணர முடியும்.
ம்.
இவனுக்கு மட்டும்தான் மூலாதாரம்ன்ற ஒரு பொருள் இருக்குது, மற்ற பிரியாணிங்களுக்கு இல்லை.
ம்.
அதனால தான் அதுக்கு மனம் இல்லை. உயிர் இருக்குது, மனம் இல்லை.
ம்.
இவனுக்கு அந்த மூலாதாரம் இருக்குது, உயிரும் இருக்குது, மனமும் இருக்குது. ஆனா இவனுடைய பிறப்பு ரொம்ப உயர்ந்த பிறப்பு.
ம்.
ஆனா இவன் தன்னுடைய பிறப்பை உணரவே இல்லை, உணரவே மாட்டான். இவன் வாழ்க்கையே உலகத்துக்காக வாழணும்னு வந்தவன். மற்ற ஜீவராசிலாம் சுயநலத்துல மட்டும் வாழும், மனிதன் மட்டும்தான் பொதுநலத்துல வாழ முடியும். மற்ற ஜீவராசி ஏதான புலி ஒரு ஆட்டை அடிச்சு போட்டு எனக்கு இல்லை நீ சாப்பிட்டு போன்னு சொல்லுமா?
ம்ஹ்ம்.
சொல்லாது. அதனால இந்த மனிதன் தன்னை உணர்றதே இல்லை. உணராத்தால இவனுடைய சக்தி தெரியல இவனுக்கு. இவன் இந்த உலகத்துக்கு வந்தது பிறரை வாழ வைக்கிறதுக்காக வந்த உருவம் இது. அந்த உருவத்தை இவன் உணர்றதில்லை. எப்படி எல்லாம் வாழ வைக்கிறான்? ஒரு தாயும் தகப்பனும் சேர்ந்து உலகத்துல ஒண்ணு பிறக்க வச்சான் இல்ல, ஆகாரங்கள் கொடுத்து உன்னை வளர வச்சான், பணங்களை சம்பாதிச்சு வாழ வச்சான் இல்லையா?
ம். ம். ம்.
எல்லாமே கொடுத்து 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 தான் வந்தது.
ஆமா. ஆமா.
கொடுக்காம மற்ற ஜீவராசிகளுக்கு வரும், உனக்கு மட்டும்தான் கொடுத்தே வரும்.
ஆமா.
வேலை செய்தா சம்பளம் வாங்குவேன், ஒரு முதலாளி இருந்தா வித்து பணம் வாங்குவேன், ஒரு தாயா இருந்தா ஊட்டுவா, புலி போய் இப்போ புலிக்குட்டி புலிக்குட்டியே கொஞ்சோண்டு சாப்பிட்டு பச்சிலுக்கிறேன்னு சொல்லுவான்.
ம்.
சொல்லாது. அப்போ இந்த மனிதனுடைய இனம் என்ன அப்படின்னா கொடுத்தே பழக வேண்டிய இனம். ஆனா இவன் எடுத்தே பழகிறானே தவிர கொடுத்தே பழக மாட்டான். அதனால இவனுடைய சக்தி தெரியலம்மா, இல்லையா?
சித்தர்கள், ஞானி, மகான் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போதே சமாதி நிலை எழுதுகிறாங்களா, இல்லை சமாதி நிலைன்னு ஒன்று தனியாக இருக்கா? இப்போ யாமம், நியாமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தவம், தாரணை, சமாதின்னு சொல்கிறாங்க. அப்போ சமாதி நிலை எப்போ அவங்க இருக்கும்போதே எழுதுறாங்களா, இல்லை அதுக்கும் ஒரு நாள் வருமா?
நம்ம வீட்டில் அம்மா சமையல் செஞ்சுருப்பாங்க. அம்மா சமையல் செஞ்சோன்னா ஆஹா ஓஹோன்னு சாப்பிட்றோம். சாப்பிட்றோமா? அம்மா மாதிரி யாருமே சமைக்க முடியாது. எவ்வளோ தடவை சொல்லியிருப்போம். அது சாதாரண சாம்பார் சாப்பாடாக இருக்கலாம், ஒரு தயிர் சாதமாக இருக்கலாம், ஏன் தண்ணி சாதமாக கூட இருக்கலாம். அம்மா கையிலேருந்து வரும்போது அதோட ருசி வேறு. ஆனால் அம்மா கற்றுக்கும் போது அப்படி சமைச்சிருப்பாங்களா? கற்றுக்க ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். ஆனால் தன்னைத்தானே மெருகேற்றி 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 நம்ம அம்மா கையால் எதை வந்தாலும் சுவையாக இருக்கும் நம்ப வச்சுக்கிறாங்களே. அந்த பக்குவம் எப்படி வந்ததுன்னா தொடர்ச்சியாக பண்ண பண்ண பண்ண. அப்போ சமாதின்றது எது? ஏதோ ஒரு நாள் கை கூடுற விஷயம் இல்லை. நாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து நமக்கு அதோட சுவையை கொடுத்துக்கினே இருக்கும். சுவையை கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓ இதுதான் இது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அதை அதிலே இருந்து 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 பழக்கம் ஆகிடும். அவங்க நினைச்ச நேரத்துக்கு அந்த சமாதி நிலையை உட்கார வச்சிருவாங்க. அவங்களால தான் அந்த சமாதி நிலையை எட்டி பிடிக்க முடியுமே தவிர இது தூக்கம் வர மாதிரி அப்படி சரிஞ்சு போயிடக்கூடிய திடீர்னு ஏற்பட்டது சமாதி நிலையில் திடீர்னு நடக்கக்கூடியது மரணம் மட்டும்தான். ஐயா இங்கே சொன்னார், 3 மாதம் முன்னாடியே, 3 மாதம் 1 மாதம் முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் இல்லை நான் வரல அப்படின்ற ஒரு நினப்பு உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா அடுத்து என்ன ஆக போகுதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அப்போ இது திடீர்னு ஆனதானா? திடீர்னு ஆனது இல்லை. அவர் அங்கே இருந்து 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 தான் என்ன ஆக போறேன்னு ஒரு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்கே ஸ்டேஜில் வந்து நமக்கு விளக்கம் சொல்கிறாரு. இந்த நாள் வரப்போகுதுப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன், அதுலேயே உட்கார போகிறேன். அப்போது இது தானாக வருமானா? தானாக வந்துடாது. அந்த சுவையை அறிஞ்சு அறிஞ்சு அதிலேயே நின்று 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 தனக்கு தானே ஒரு நாள் குறிச்சிப்பாங்க. இந்த நாளில் நான் இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருக்க போகிறேன். அப்போது நம்ம அறியாமையில் இருக்கிறோம். மற்றவங்க எல்லாருக்கும் மரணம் நிச்சயம். மகான்களுக்கு மட்டும்தான் ஞானம். அந்த உயிரானது அந்த உடம்புலயே தங்கும். தங்க நாள் மட்டும்தான். அந்த 12 மணி நேரம் நம்ம இங்கே இருந்தார, எதை வச்சு இப்படியே இருந்தார்? 1 மணி நேரம் இந்த உடலை விட்டு உயிர் போய் 1 மணி நேரம் ஆச்சுன்னா இந்த உடம்புல வச்சு விரைச்சிக்கும். மடக்கி வச்சா மடக்கி வச்சா மாதிரி தான் இருக்கும். காலை விரிச்சிட்டா விரிச்சா மாதிரி தான் இருக்கும். திரும்பி ஒன்றுமே பண்ண முடியாது, உடைக்க தான் முடியும். ஆனால் அவருக்கு அந்த மாதிரி பண்ணுமா? அங்கேயே உட்காந்துருந்தாரு. அப்புறம் காலெல்லாம் பிரித்தோம், கையெல்லாம் பிரித்தோம். அது எப்படி இருந்தது? பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குமோ அதே கால் கை.
அதை தாண்டி சில விஷயங்கள்லாம் இருந்தது. ஆனால் இங்கே சபையில் சொல்ல முடியாது.
சரி.
அது உண்மையிலே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஐயா ஐயா அந்த நேரத்தில் என்ன பண்ணாருன்றது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அந்த கோலம் கற்றாரை கற்றாரே காமொருவர் என்பது போல் அந்த விஷயத்தை தெரிஞ்சவங்களை தவிர வேறு யாருக்கும் அந்த நிலை தெரியாது. அப்படி ஒரு நிலை. இது வந்து அந்த உடம்புக்குள்ள உயிர் தங்கினால் மட்டும்தான் அது சமாதி நிலை. மற்ற எல்லாம் என்னது நாமளாவே சொல்லிக்க வேண்டியது தான். இப்போ ஐயா இருந்திருக்கக்கூடிய அந்த நிலை, அவரோட அந்த ஆத்மா, அந்த பரிபூர்ணமான ஜீவன் அங்கேயே தங்கிக்கிட்டு தான் நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அதை நினைவூட்டுறதுக்காக தான் நம்ம மாதம் வருஷத்தில் ஒரு நாள் குரு பூஜைன்ற பேரில் இதை சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். அதுக்கு தொடக்க புள்ளியும் 17ஆம் தேதி வச்சுட்டோம். சரிங்களா? அப்போ ஏற்கனவே அவங்க இருக்கிறாங்க. இது திடீர்னு ஒரு நாள் வராது, யாருக்குமே வராது. இப்போ நாம் பாடத்திலே இருக்கிறோம். நாம் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கிறோம். முதல் பாடம் வாங்கிட்டு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, நல்லா தூங்கிட்டே சிறப்பாக பண்ண சாமின்றாங்க. பாடம் உட்காந்து உட்காந்து தூங்கி பழக்கமாகி போச்சு. அதனால் பாடம் உட்காந்த உடனே நல்லா தூங்குறாங்க. எவ்வளோ நேரம் சாமி பண்ண? நைட்டு போய் உக்காந்தான், காலில் வரைக்கும் அப்படி இப்படி ஏந்துக்கலையே ஏந்துக்கலையே, என்ன பண்ண? தூங்கிட்டேன். பிரயோஜனமே இல்லை. நான் என்ன பண்ணுறேன்ற அந்த விஷயங்கள் எனக்கு தெரியணும். தெரியாமல் போதுன்னா என்ன அர்த்தம்? நானே தெரிஞ்சுக்கணும், நான் தூங்கினுக்கிறேன், பாடம் பண்ணலை அப்படின்ற விஷயங்கள். அம்மா நம்மளை கருவில் தாங்கிட்டாங்க, அவங்களால விஷுவலாக பார்க்க முடியாது உள்ள நான். ஆனால் அம்மாவுக்கு தெரியும் அந்த குழந்தை உள்ளே என்ன பண்ணின்னுங்கிறதுன்னு. புரியுதுங்களா? அது உதைக்குதா, அது சுத்துதா, அதுக்கு பசிக்குதா, எல்லா உணர்வும் அவங்க பார்க்கல. ஆனால் ஒரு தாய்க்கு தெரியும் உள்ளே என்ன நடக்குது அப்படின்றது. அதனால தான் ஆரம்பத்தில் அதை பற்றி தெரியாமல் ஓடி ஓடி ஓடிறவங்க கூட அந்த அந்த அதை உணர ஆரம்பித்தா நான் நிதானம் வந்துடும். ஏன்னா உணர்றாங்க. நாம் கூட அந்த கருவும் அந்த ஞானமும் ஒன்று தான். நமக்குள்ளே அந்த ஞானம் கருவாக ஆரம்பிச்சுன்னா நிதானம் வந்து அது தேன் எப்படி எல்லாத்துலையும் சேர்க்குதோ அப்படியே அள்ளி சேர்க்குற நாள் வரும். ஆனால் பக்குவம் வேணும். புரியுதுங்களா? அம்மா 12 10 மாதம் கழிச்சு நம்மளை எப்படி வெளியே ஒரு உருவமாக கொடுக்குறாங்களோ, பாடெல்லாம் வாங்கி 12 வருஷத்துக்கு அப்புறம் நாமளும் அந்த ஞான வடிவை எடுக்கணும். எடுப்போம். எடுப்போமா சாமி? கண்டிப்பாக எடுப்போம். அவ்வளோ சார். அதுதான் சமாதி நிலை, அதுதான் முக்தி நிலை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.